இயற்கைக்கு ஊறு விளைவிக்கும் மக்காத பொருட்களை மறுசுழற்சி செய்து அதன் மூலம் மாணவர்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பல பொருட்களை உருவாக்கி புதிய சாதனை படைத்து வருகிறது பந்திங் சுங்கை மங்கிஸ் தமிழ் பள்ளி. அதற்காக பள்ளியில் மறுசுழற்சி தகவல் பகுதி என்ற ஓரிடம் உருவாக்கப்பட்டு அதில் மறுசுழற்சியால் உருவாக்கப்பட்ட அனைத்து பொருட்களும் காட்சிக்கும் மாணவர்களின் பயன்பாட்டிற்கும் வைக்கப்பட்டுள்ளன.
இந்த மறுசுழற்சியை தொடர்ந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை தங்கள் பள்ளியில் மறுசுழற்சி தினம் கடைபிடிக்கப்பட்டு வருவதாக அப்பள்ளியின் இயற்கை பற்றாளர் கழக ஆலோசகர் ஆசிரியர் பத்மநாதன் ராஜரத்தினம் தெரிவித்தார்.
நெகிழி, கோத்தா, இரும்பு பொருள், அலுமினியமு, பயன்படுத்தப்பட்ட சமையல் எண்ணெய், இது எல்லாமே மறுசுழற்சிக்கு நம்ம அனுப்புகிறோம். ஸோ ஒரு மாதம் வீட்டில் சேகரித்து வச்ச பொருளை வந்து பிள்ளைங்க அந்த குறித்த நாள், அந்த இரண்டாவது வார சனிக்கிழமை கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தில் ஒப்படைப்பாங்க. ஸோ பிள்ளைங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் கார்டு மாதிரி தனியாக ஒரு கார்டு நம்ம கொடுத்துருக்கோம். அந்த கார்டில் வந்து ஒவ்வொரு முறையும் பிள்ளைங்க கொண்டாந்து கொடுக்கும்போது நம்ம எடையை நிறுத்தி பிறகு எவ்வளோ எடை இருக்கோ, எந்த பொருள் கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே குறித்து வைத்து ஆண்டு இறுதியில் விரயத்திலிருந்து அற்புதம் ஒரு நிகழ்ச்சி நடத்தி எந்த பிள்ளைங்க அதிகமாக மறுசுழற்சி பொருள் கொடுத்துருக்காங்களோ அது அவங்க எல்லாத்துக்கும் வந்து சிறப்பு பரிசு இருக்குது.
மாணவர்கள், பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் வழங்கும் மறுசுழற்சி பொருட்களை விற்பதன் மூலமாக ஆண்டுக்கு இருபதாயிரம் ரிங்கிட் வரை திரட்ட முடிகிறது. அப்பணத்தை கொண்டு மாதந்தோறும் அதிகமான மறுசுழற்சி பொருட்கள் வழங்கிய மாணவர்களுக்கு மின்சார பொருட்களை அன்பளிப்பாக வழங்குவதுடன் மாணவர்களுக்கும் பள்ளிக்கும் தேவையான மற்ற பொருட்களையும் வாங்கிக் கொள்ள முடிவதாக ஆசிரியர் பத்மநாதன் தெரிவித்தார். இதனிடையே பள்ளியைச் சுற்றிலும் இருக்கும் ஆயிரக்கணக்கான செடிகளுக்கு வெளியில் உரம் வாங்க வேண்டுமெனில் அதற்கு அதிகமான பணம் செலவிட வேண்டும். எனவே சில விவசாய ஆய்வுகள் மற்றும் காணொலி பதிவுகளின் வழிகாட்டுதலின் பேரில் மாணவர்கள் எடுத்து வரும் உணவு கழிவுகளை கொண்டு தாமே திரவம் மற்றும் துகள் வடிவில் சுயமாக உரம் தயாரித்து வருவதாக அப்பள்ளியின் அறிவியல் ஆசிரியருமான பத்மநாதன் கூறினார்.
வீட்டில் வீசக்கூடிய, அதாவது காய்கறி வெட்டின காய்கறிகள், அந்த பழத்தோல்கள், அழுகி போன பழங்கள், அதெல்லாம் வைத்து பிள்ளைங்க என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு நாளும் வீட்டிலேருந்து எடுத்து வந்துடுவாங்க. ஸோ காலையில் வந்து ஒரு வாளி அந்த பக்கம் இருக்கும், அந்த வாளியில் கொண்டாந்து போட்டுருவாங்க. ஸோ ஒரு ரெண்டு மூணு பேர் பையன்ங்க வந்து இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்க சொன்னால் ஒரு பத்தரை மணி போல் சிற்றுண்டி சாலை, பிறகு வந்து இந்த பிளாஸ்கோலா இருக்குங்களா, அதில் உள்ளதெல்லாம் எடுத்து வந்துட்டு இந்த வாளியில் வந்து போட்டுருவாங்க. இந்த கழிவுல போட்டுட்டு மேலே வந்து அந்த பொக்காஷின்ற ஒரு வந்து பவுடர் மாதிரி இருக்கும், அது மேலே வந்து தூவி விட்டுடணும். அது எதற்காக சொன்னால் அது இயற்கையாகவே மக்கி போகிறதுக்கு.
அதேவேளையில் ஆசிரியர் பத்மநாதனின் பெருமுயற்சியில் கல்வியில் நாட்டம் குறைந்த மாணவர்களுக்கு இயற்கை வேளாண்மை சார்ந்த நடவடிக்கைகள் மூலம் மறுவாழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும் இவ்வனைத்து திட்டங்களையும் தாம் பெரிதும் வரவேற்பதாக கூறுகிறார் சுங்கை மங்கிஸ் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் முனியாண்டி ரங்கசுவாமி.
கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஏறக்குறைய ஒரு பதினைந்து பள்ளிகள், தேசிய பள்ளிகள், இடைநிலை பள்ளி, நம்ம தமிழ் பள்ளிகள் ஏறக்குறைய ஒரு பதினைந்து பள்ளிகள் நம் பள்ளி வந்து வந்து கண்காணித்து சென்றிருக்கிறார்கள். அடுத்த மாதமும் இரண்டு பள்ளிகள் வர இருக்கிறார்கள். நிறைய நிறைய வரவேற்புகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. நிறைய அரசாங்க சார்பு நிறுவனங்கள் நமக்கு நிறைய ஒத்துழைப்புகள் வழங்கி கொண்டிருக்காங்க. மாவட்ட விவசாய இலாக்கா வந்து நமக்கு வந்து இந்த திட்டமிடுதல், பயிரிடுதல் போன்ற உதவிகள் செய்திருக்காங்க. அடுத்து நம்ம வந்து இன்னொரு ஒரு விவசாய திட்டத்திற்கும் அவங்க உதவிகள் செய்வதற்கு நமக்கு ஆயத்தமாக இருக்கின்றாங்க. அடுத்து நம்மளுடைய விவசாய இலாக்கா நடத்துகின்ற போட்டியிலும் நம்ம வந்து கலந்து கொள்வதற்கு இருக்கின்றோம்.
இதனிடையே நீர்க்கட்டணத்தை குறைக்கும் முயற்சியாக பள்ளியில் அமைக்கப்பட்டிருக்கும் மழைநீர் சேகரிப்பு முறை உட்பட தங்களின் இதர சில முயற்சிகள் குறித்து அப்பள்ளியின் ஐந்தாம் ஆண்டு மாணவர்கள் இவ்வாறு விவரிக்கின்றனர்.
மழை பெய்யும் போது கால்வாயிலேருந்து நீர் இறங்கி இந்த வெள்ளை பைப்பு அடைந்து இந்த மழை நீர் தொட்டி வந்து முழுமை அடைந்த பிறகு இங்கே உள்ள எல்லா த எல்லா செடிகளுக்கும் நீர் ஊற்றுறோம். இந்த நீரை வந்து நம்ம குடிக்கக்கூடாது, ஏன்னா இந்த நீர் வந்து சுத்திகரிக்கப்படாத நீர். இந்த நீரை வைத்து நாங்கள் வந் நாங்கள் வந்து கழிப்பறையை பயன்படுத்துறதுக்கும் இந்த நீரை தான் பயன்படுத்துகின்றோம். கலைக்கல்வி பாட வேலையின் போது திரவ வண்ண பயன்படுத்தும் போது இந்த மழை நீரை வைத்து தான் கைகளை கழுவுகின்றோம்.
மஞ்சள் சுமார் ஒரு மீட்டர் வரைக்கும் வளரும். அதோட அதாவது அதோட பயிரிடும் முறை வந்து கிழங்கு மூலம் தான் நம்ம பயிர் செய்வோம். இதனால் நிறைய பயன் கிடைக்கிது. என்னென்னா கிருமி நாசினி கிருமி நாசினி ஆகும், பசி அதிகரிக்கும், வீக்கம் அல்லது கட்டி வந்து அது கரைக்கும், அப்புறம் காய்ச்சலை வந்து தணிக்கும். இது.
ஏர்காசு மல்டி ஃபங்க்ஷனாக இந்த ஜாமான்லாம் இங்கே மாட்டி சப்பாத்தி இங்கே மாட்டி வைக்கிறது, அப்புறம் வந்து இங்கே சப்பாத்தி வைக்கிறது, கீழே வந்து சப்பாத்தி காய வைக்கிறது. அப்புறம் வந்து இது வந்து புக்காஸில் செஞ்சாங்க, அப்புறம் வந்து பைப்பு செஞ்சோம், அப்புறம் வந்து போத்தில் செஞ்சோம். அப்புறம் வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து மூணு ஹவர் தான் தேவைப்படும். இது காய சப்பாத்தி வச்சா மூணு ஹவர் தான் தேவைப்படும் காய.
வேளாண்மை சார்ந்த நடவடிக்கைகளுடன் அதை விற்கும் உத்திகளையும் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுப்பதாக கூறுகிறார் இயற்கை பற்றாளர் கழகத்தின் தலைவி மாணவி தமிழ்ச்செல்வி ரமேஷ்.
அது மட்டுமின்றி எங்கள் பள்ளியில் வந்து விற்பனை எப்படி செய்யறதுன்னு கூட எங்களுக்கு வந்து சொல்லித்தராங்க. இது முழுக்க முழுக்க மாணவர்களும் ஆசிரியர்களும் தான் செய்தாங்க. இது வந்து நான் பெருமையாக நான் சொல்லிக்கிறேன். இதனால் வந்து நான் இயற்கை மேலே நிறைய பற்று வச்சுருக்கேன்.
எஸ்டிஜி எனப்படும் நிலையான வளர்ச்சி திட்டத்தின் பதினேழு இலக்குகளில் இதுவரை பத்துக்கும் மேலான இலக்குகளை பள்ளி கடந்துவிட்டது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பச்சையமும் பசுமையும் நிறைந்த பள்ளியாக மட்டும் சுங்கை மங்கிஸ் தமிழ் பள்ளி திகழ்வதற்கான நடவடிக்கைகளை பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் துணையுடன் பள்ளி நிர்வாகம் கடுமையாக முனைந்து வருகிறது. வருங்கால மலேசியாவை வேளாண்மையை தீர்மானிக்கும் என்பதை இப்போது தொடங்கி மெய்ப்பித்து வருகின்றது சுங்கை மங்கிஸ் தமிழ் பள்ளி. பள்ளிகளில் கூடுதலாக நிலமிருந்தால் முடிந்தவரை அதில் விவசாயம், வேளாண்மை நடவடிக்கைகளை மேற்கொள்ள முனைவோம். கல்வியுடன் மாணவர்களை இப்போதிலிருந்தே விவசாயத்துக்கு பயிற்றுவித்து வரும் இப்பள்ளிக்கு Bernama செய்திகளின் வாழ்த்துகள் உரித்தாகட்டும். உழவு செழித்தால்தான் வாழ்வு செழிக்கும். Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கிறிஸ் சின்னப்பன்.